அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் நிறையா சிஸ்டர் வந்து பஃப் ஸ்லீவில் நைட்டி கேட்டிருந்தீங்க. டபுள் எக்ஸ்எல்ல வந்திருக்கு. பஃப் ஸ்லீவில் நான் டபுள் எக்ஸ்எல்ல கொண்டு வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் போகிற பாருங்கள். நான் ஒரு ஒரு நைட்டியும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எந்த நைட்டி பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு peach colour, peach colour with உங்களுக்கு பொடி கலரில் வந்துடும். கனகாமர கலர், பாடி ஃபுல்லாக உங்களுக்கு கனகாமர கலரு, செஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பொடி கலர். பாடியில் என்ன கலர் இருக்கோ அதே கலரு உங்களுக்கு கையிலையும் வந்துடும். கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஃப் ஸ்லீவில் வந்துடும். இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல்ல வந்துடும். உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி நாட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முந்நூறுரூவா மட்டும்தான். ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். முந்நூறுரூவா தான். ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இப்போ அடுத்த மாடல் காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன கலர் காட்டுறேன், என்னென்ன மாடல் காட்டுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், ஒரு நாவப்பழ கலரு சூப்பராக இருக்குது. நாவப்பழ கலரு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாக் கலர். நைட்டி ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளார் டிசைனில் வந்துடும். பஃப் ஸ்லீவ் டபுள் எக்ஸ்எல். இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லா நைட்டியுமே டபுள் எக்ஸ்எல் நைட்டி. ஃபுல்லாக தெரியுதா? டபுள் எக்ஸ்எல் நைட்டி உங்களுக்கு சைடில் வந்து இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் நாட்டு வந்துடும். துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் வந்துடும். இப்போது அடுத்த கலர் பார்க்கலாம். எல்லா நைட்டியுமே இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா நைட்டியுமே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ் தான். இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல் தான். அடுத்த கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு red colour, red with black, red with black சூப்பராக இருக்குது பாருங்கள். பஃப் ஸ்லீவில் வந்துடும். டபுள் எக்ஸ்எல் முந்நூறுரூவா மட்டும்தான். முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கு. பியூர் காட்டனில் வந்துடும். முந்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த மாடல் பார்க்கலாம். நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், பிங்க் கலர்.
Pink with khaki colour, light rose, சஸ்டில் பார்த்தீங்கன்னா காக்கி கலரில் கொடுத்துருக்காங்க. பஃப் ஸ்லீவு சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறது பண்ணுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். முந்நூறுரூவா. ரெண்டு ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அடுத்த மாடல் பார்க்கலாம். வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருக்கிறது எல்லா நைட்டியுமே டபுள் எக்ஸ்எல் சைஸு தான். காமிக்கும் போதே பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. சூப்பர் கலர், உங்களுக்கு பாடியில் என்ன கலர் வருதோ அதே சேம் கலர் உங்களுக்கு கையில் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த நைட்டி நீங்கள் சுடிதார் மாரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நைட்டி போட்டிருக்கீங்களா இல்லை ஃப்ராக் மாடலில் டாப் போட்டிருக்கீங்களானே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நைட்டி மாதிரியே இல்லை, சூப்பராக வந்து உங்களுக்கு ஒரு சுடிதார் மாதிரி தான் இருக்குது. ஃப்ராக்கு அம்ப்ரல்லா டாப் மாதிரி தான் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீ சீக்கிரமாக டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. முந்நூறுரூவா ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வந்துடும். ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஆர்டர் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு பார்சல் வந்து கிடச்சிருச்சா இல்லையான்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க. பார்சல் வந்துருச்சுன்னா வாட்ஸ்அப்பில் பார்சல் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இந்த நைட்டி பாருங்கள், பிளாக் கலரு, பாடி ஃபுல்லாக உங்களுக்கு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. செஸ்ட்டில் வந்து உங்களுக்கு மயில் க்ரீனு சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஃபுல் வியூ தெரியுதா? சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. Double X L, only double X L. இந்த வீடியோவில் காட்டுற நைட்டி எல்லாமே டபுள் எக்ஸ்எல் தான். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. அடுத்தது பாருங்கள், அதே சேம் கலர் தான், ஆனால் வந்து செஸ்டில் க்ரீன் இருக்குது, மைல் க்ரீனு, கீழே வந்து உங்களுக்கு பொடி கலர், சூப்பரான ஒரு பொடி கலர். டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. துணி குவாலிட்டிலாம் சூப்பர் குவாலிட்டி. உங்களுக்கு கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. எல்லா நைட்டியுமே டபுள் எக்ஸ்எல் தான். எல்லா நைட்டியும் உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் மட்டும்தான். இந்த வீடியோவில் காமிக்கிற நைட்டி பூரா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் தான். அடுத்தது பாருங்க, ஒரு டார்க் கிரே கலர். கிரே, இது கிரேவா இல்லை பிளாக்கான்னு தெரியல. சூப்பராக இருக்குது பாருங்க. செஸ்டில் நாவப்பழ கலரு, பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு லைட் பிளாக் கலரில் இருக்குது. இந்த கலர் இந்த கலர் இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி நாட்டும் கொடுத்துருக்காங்க. இது மறந்துடுறேன் பாருங்கள். சைடில் பாக்கெட்டும் வந்துடும் உங்களுக்கு. சைடில் பாக்கெட்டும் வந்துடும். துணியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். இதை விட கம்மி ரேட்டில் விற்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் அது வந்து குவாலிட்டி உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இது உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டி. முந்நூறுரூவா. நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒரு பீஸ் எடுத்தால் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்துடும். ஃபோட்டோ கேட்காதீங்க, நான் அதுக்கு தான் எல்லா நைட்டியுமே பிரித்து உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கன்ஃபார்மாக வேணும், ஆர்டர் எடுக்கிறீங்கன்னா மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது பாருங்கள், dark black with light black. சஸ்டில் வந்து டார்க் பிளாக்காக இருக்குது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வந்து லைட் பிளாக். சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் தீபாவளிக்கு வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு நீங்கள் வந்து வேறு ட்ரெஸ் மாற்றணும் அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸை போ இந்த நைட்டியை போட்டிங்கன்னா இது பாருங்கள், ட்ரெஸ் மாதிரி தான் இருக்குது, நைட்டி மாதிரியே இல்லை. இதை போட்டுட்டு நீங்கள் வந்து எல்லா வேலையும் பார்க்கலாம். நைட்டியா நைட்டியை போட்டுட்டு நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு டாப்பு மாதிரி தான் இருக்குது. சைடில் எல்லா நைட்டிலையுமே உங்களுக்கு பாக்கெட் வந்துடும். சைடில் பாக்கெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் நாட்டு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். எஸ்டி கொரியரில் போட்டு விட்ருவோம். எஸ்டி கொரியரில் போட்டால் ரெண்டு மூணு நாளில் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள்.
இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு light maroon colour, maroon colour with maroon colour with green colour. சஸ்டில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடுது. பஃப் ஸ்லீவ் நைட்டி டபுள் எக்ஸ்எல்ல கேட்ட சிஸ்டர்ஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டபுள் எக்ஸ்எல் தான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது. டபுள் எக்ஸ்எல்ல பஃப் ஸ்லீவு ஃப்ராக் நைட்டி இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். நிறையா சிஸ்டர் சால் நைட்டி கேட்குறீங்க, ஃபீடிங் நைட்டி கேட்குறீங்க. சால் நைட்டி இப்போ தீபாவளி டைமாக இருக்கிறதுனால கிடைக்கல. இன்ஷால்லா தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் கிடச்சிச்சின்னா நான் உங்களுக்கு கொண்டு வரேன். இந்த கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Sky blue with black, body ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது. செஸ்டில் வந்து உங்களுக்கு black colour. Puff sleeve double X L முந்நூறுரூவா. இந்த நைட்டியோட ரேட்டு முந்நூறுரூவா. ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க பார்ப்போம். அடுத்த டிசைன் பாருங்கள், சூப்பரான ஒரு கலர் தான். இன்னைக்கு காமிச்சிட்டு இருக்கிற கலர்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. நேவி ப்ளூ வித்து உங்களுக்கு ஒரு சாக்லேட் கலர் பாருங்கள், சூப்பர் டிசைனாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் வந்துடும். சைடில் நாட்டு கொடுத்துருக்காங்க அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. சைடில் பாக்கெட்டும் வந்துடும். எல்லா நைட்டிலையுமே சைடில் பாக்கெட் வந்துடும். உங்களுக்கு எல்லா நைட்டிலையுமே சைடில் பாக்கெட் வந்துடும். இது நைட்டி மாதிரியே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் வியர் பண்ணிக்கிட்டு வெளியிலையும் போயிட்டு வரலாம். ஒரு லாங் குர்த்தி போட்டிருக்கா, கவுன் போட்டிருக்கிற மாதிரியே தான் இருக்கும். இது டபுள் எக்ஸ்எல் சைஸு, முந்நூறுரூவா மட்டும்தான். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா முந்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது வந்துடும். ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஃபோட்டோ கேட்காதீங்க, காமிக்கும் போதே அப்படியே நல்லா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. அடுத்த டிசைன் பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே ஒரே கலர் தான். இதுவுமே வந்து ஒரு க காக்கி கலர், சூப்பர் டிசைன். கிட்டக்க காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. துணி வந்து காட்டன், பியூர் காட்டனில் தான் வந்துடும். உங்களுக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். சூப்பராக இருக்கும், பயப்படாதீங்க. பயப்படாமல் நீங்கள் எடுக்கலாம். முந்நூறுரூவா மட்டும்தான். ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதோட சைஸு டபுள் எக்ஸ்எல் சைஸு. இந்த வீடியோவில் பார்க்குற நைட்டி எல்லாமே டபுள் எக்ஸ்எல் தான். இதுக்கு சைடில் நாட்டு வந்துடும், சைடில் பாக்கெட்டும் வந்துடும். எல்லா நைட்டிலையுமே உங்களுக்கு பாக்கெட் வந்துடும்.
கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இந்த நைட்டி வேறு கலரில் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், அதே மாடல் தான், வேறு கலர். இது ஒரு பொடி கலரு, அப்புறம் ஜஸ்டில் வந்து உங்களுக்கு ஒரு மயில் green. Super quality, super design, miss பண்ணிடாதீங்க. டபுள் எக்ஸ்எல் ஒன்லி அவ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பஃப் ஸ்லீவு ஃப்ராக் நைட்டி. இப்போ நான் இந்த வீடியோவில் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே பஃப் ஸ்லீவு ஃப்ராக் நைட்டி. முந்நூறுரூவா. ரெண்டு நைட்டி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அடுத்தது பாருங்கள், ஒரு red colour, red with black. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெட் வித் பிளாக்கு. தெரியுதா? பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டுக்கோங்க. கால் பண்ணாதீங்க, ஒன்லி மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற எல்லா நைட்டியுமே டபுள் எக்ஸ்எல் தான். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், only double X L available. Puff sleeve frock nighty. எல்லா நைட்டியுமே நான் உங்களுக்கு பிரித்து காட்டியிருக்கேன். ஃபோட்டோ கேட்காதீங்க, அப்படியே வீடியோலேயே பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஆர்டர் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு மொளாப்பழம் கலர், மொளாப்பழ colour with black colour. Super quality, super design, colour சூப்பராக இருக்குது. பப் ஸ்லீவில் வந்துடும், சைடில் நாட்டு இருக்குது, சைடில் பாக்கெட் வந்துடும் உங்களுக்கு. Puff sleeve frock nighty double X L முந்நூறுரூவா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எவ்வளோ ரேட்டு சொல்கிறேன் என்னன்னு தெரியும். அடுத்தது பாருங்க, வெந்தய கலர், வெந்தய colour with navy blue colour. பா பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்படியே நைட்டி மாதிரியே தெரியல உங்களுக்கு, ஒரு ஃப்ராக் மாதிரி தான் இருக்குது. இந்த நைட்டி பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. Double X L only available. நைட்டியோட price பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வரும். ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நைட்டியோட குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும், பியூர் காட்டனில் வந்துடும். ஸ்கை ப்ளூவில் நான் ஆல்ரெடி ஒன்று காமிச்சேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுலேயே இன்னொன்று கூட இருக்குது. ரெண்டு பீஸ் இருக்குது ஸ்கை ப்ளூவில். Sky blue with black colour. அடுத்த கலர் பாருங்க, செம்ம கலரு, ஒரு வைலட் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்ரோஸ் கலருன்னு சொல்லுவாங்க. அந்த கலரு வித்து பிளாக்கும் பட்ரோஸ் கலரும். இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. நைட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல். ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் ஐம்பது ரூபா வந்துடும். ரெண்டு நைட்டி வாங்குனீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ரெண்டு நைட்டி வாங்குனீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அடுத்தது ஒரு பீச் கலர். முன்னாடி காமிச்சோம், அதுலேயே இது வேறு design. Peach colour with maroon colour சூப்பராக இருக்குல்ல? இது உங்களுக்கு பியூர் காட்டனில் வந்துடும் நைட்டி. டபுள் எக்ஸ்எல் ஒன்லி அவைலபிளாக இருக்குது. பப் ஸ்லீவில் டபுள் எக்ஸ்எல் ஃப்ராக் நைட்டி முந்நூறுரூவா இந்த நைட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா. இந்த வீடியோவில் காமிச்ச எல்லா நைட்டியுமே puff sleeve frock nighty double X L, ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அவ்வளோதான். பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, டாட்டா, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.